புன்னை மரத்தோப்போரம் உன்னை நினைத்து முன்னம் சொன்ன குயில் பாட்டு சொல்லி மகிழ்ந்தேன். பொன்னி நதி கரையோரம் மன்னன் நினைவில் கண்ணிமைகள் மூடாது கண்ணியிருந்தேன். வெண்ணிலவின் ஒளி கனலாய் கொதிக்குதடி, எண்ணம் நிலை இல்லாமல் தவிக்குதடி. உந்தன் செல்ல மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதும் ஏன்? துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் மெல்ல துடிப்பதும் ஏன்? உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ. ஏன் இந்த காதல் என்னும் எண்ணம் தடை போடுமா? என் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் பிடிவாதமா? என்ன நான் சொல்வது இன்று வந்த சோதனை? மௌனமே கொள்வதால் தாங்கவில்லை வேதனை. உன்னை தேடி வந்தேன் உண்மை சொல்ல வேண்டும். இந்த சோகம் கொள்ள என்ன காரணம்? கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா. இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டிச் செல்லடி, பன்னிசையில் பாடங்கள் மாற்றிச் சொல்லடி. கன்னி உந்தன் மனக்கூண்டில் என்னை தள்ளடி, கண்ணசைத்து அங்கேயே வைத்து கொள்ளடி. மந்திரத்தை மாற்றாமல் கற்றுக் கொடுத்தால் விந்தைகளை ஏராளம் சொல்லித் தருவேன். உந்தன் செல்ல மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதும் ஏன்? துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் மெல்ல துடிப்பதும் ஏன்? உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ. kannamma kathal என்னும் கவிதை சொல்லடி. ஏன் இந்த காதல் என்னும் எண்ணம் தடை போடுமா? என் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் பிடிவாதமா? என்ன நான் சொல்வது இன்று வந்த சோதனை? மௌனமே கொள்வதால் தாங்கவில்லை வேதனை. உன்னை தேடி வந்தேன் உண்மை சொல்ல வேண்டும். இந்த சோகம் கொள்ள என்ன காரணம்? கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா. மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு. விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ பெண்ணே, விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ பெண்ணே. சூடிய பூச்சரம் வானவில் தானோ. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீர் இன்னும் ஓயவில்லை, கன்னங்களும் காயவில்லை. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா.